அன்னைக்கு ஒரு நாள் ரீல்ஸ் பார்த்துட்டு இருக்கும் போது kalvettu.in சொல்லி இன்ஸ்டாகிராமில் ஒரு ரீல்ஸ் பார்த்துருந்தேன். ஓப்பன் பண்ணி பார்த்தா நிறைய டிஷர்ட்டில் வந்து அவங்களே கஸ்டமைஸ் பண்ணி சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. சரி, வெப்சைட் ஓப்பன் பண்ணி பார்ப்போம்னு சொல்லி பயோவில் இருக்க லிங்கை கிளிக் பண்ணிட்டு உள்ளே போய் ஓப்பன் பண்ணி பார்த்தா வெரைட்டி வெரைட்டியாக இருக்குது. முருகன் t-shirt, Vinayagar t-shirt, Sivan t-shirt, half hand, full ஹேண்டுன்னு சொல்லி நிறைய டிஷர்ட் இருந்துச்சு. நான் அப்படியே ஐயப்பனோட டிஷர்ட்டை ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா அதுலேயுமே நிறைய வெரைட்டி இருந்துச்சு. உள்ள போய் பார்த்தோம்னா எல்லா டிஷர்ட்டுமே 399 சொல்லி போட்டிருந்துச்சு. சரி, ஆர்டர் பண்ணலான்னு சொல்லிட்டு சைஸை மார்க் பண்ணிட்டு ஆட் டு கார்டில் கொடுத்துட்டு ஃப்ரீ ஷிப்பிங் தான் பண்ணுறாங்க. டெலிவரி அட்ரஸ் டீட்டெயில்ஸ்லாம் கேட்டிருந்தாங்க. அதெல்லாம் மென்ஷன் பண்ணிட்டு கீழே சப்மிட் கொடுத்துட்டோம். நம்மளுக்கு கேஷ் ஆன் டெலிவரினா எக்ஸ்ட்ரா 30 ருபீஸ் கிட்ட பே பண்ணுற மாதிரி இருக்கு. சர்ப்ரைஸாக சபரிமலைக்கு போகிறதுக்கு முன்னாடி என்னோட ஹஸ்பண்ட்க்கும் என்னோட அப்பாவுக்கும் டிஷர்ட்ஸ்லாம் வாங்கி கொடுத்துருந்தேன். நீங்களும் உங்கள் அப்பாவுக்கோ இல்லை உங்களோட ஹஸ்பண்ட்க்கோ வாங்கி கொடுங்க. மறக்காம kalvettu.inன்ற வெப்சைட்டை செக் அவுட் பண்ணி பாருங்க. Thanks for வாட்சிங். பாய்.